Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான 5 டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதனுடைய மேல் பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இதை தூக்கி போட்டுறாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சைடில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்ஸை இந்த மாதிரி பாதி அளவுக்கு வந்து கட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. கீழே வந்து பாட்டமில் வந்து கட் போடக்கூடாது, பாதி அளவுக்கு மட்டும் இருக்கிற மாதிரி கட் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பீசஸை வெளிப்பக்கமாக லைட்டாக மடித்து விட்டுட்டு நான் வந்து கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி யூ ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூ ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அர்ச்சனா தேவி, நாகலக்ஷ்மி, சந்தியா, ஆயிஷா அலி, கற்பனை குதிரை, விசாலாட்சி, கீதா ஜெய், கற்பகவல்லி, ரஞ்சித், பவித்ரா தேவி, சசிகலா, அன்னபூரணி, தஹீரா, கோமதி வெங்கடேஷ், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாகவே யூ ஷேப்பில் கட் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி இருக்கக்கூடிய அந்த பீசஸை அழகாக வெளிப்பக்கமாக மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வெளிப்பக்கமாக மடித்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு க்யூட்டான ஃப்ளவர் ஷேப் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தாங்க கிடைக்கும் ரிசல்ட் உங்களுக்கு. இப்போ நம்ம மேல் பகுதியை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பீஸை எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி போர்ஷன் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். மிச்சம் இருக்கக்கூடிய போர்ஷனை வந்து நம்ம இந்த மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் நம்ம ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டு அந்த கட் பண்ணி வச்சுருக்க பீஸை க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு ஒட்டிக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டி முடிச்சுட்டேன். இப்போ நான் வந்து குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கலர் பேப்பர் சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த கலர் பேப்பரை யூஸ் பண்ணி நான் அழகாக வந்து குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் வந்து செஞ்சுக்கிறேங்க. இந்த ஃப்ளவர் செய்கிறதுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் நீங்கள் பேப்பரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக மடித்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்யூட்டாக ஃப்ளவர் கிடச்சிரும். அடுத்தது ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளவர் வந்து அழகாக வளைஞ்சி உங்களுக்கு க்யூட்டாக கிடச்சிருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃப்ளவர்ஸை அழகாக இந்த மாதிரி அந்த கைப்பிடியில் ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான பேஸ்கெட் ரெடி ஆகிடுச்சு. இந்த பேஸ்கெட்டை உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து பேங்கிள்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க யூஸ் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பேஸ்கெட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேரிச்சம்பழ டப்பாவுடைய மூடிகளை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த பாக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். தேவைப்படுறவங்க நம்ம சேனலுடைய பேஜில் போய் செக் பண்ணி பாருங்கள். இது கூடவே நான் வந்து குட்டி குட்டியாக வாட்டர் பாட்டிலுடைய மூடி வந்து எடுத்திருக்கேன். அந்த மூடியை ஒரு பெரிய மூடியுடைய பேக் சைடில் மட்டும் 4 கார்னரில் ஒட்டி விட்டுடுங்க. கட்டப்பை ஸ்டிக்கை வந்து ஒரே ஹைட் இருக்கா மாதிரி பார்த்து கட் பண்ணி எடுத்து ஒரு மூடியுடைய உள்பக்கத்தில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம அதனுடைய மேல் பக்கத்தில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு மூடியை வந்து அதுக்கு மேலே வச்சு அழகாக ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக செட் ஆகிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான க்யூட்டான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் குங்கம், மஞ்சள், தைல டப்பாலாம் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா பவுடர் டப்பாலாம் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்குங்க. இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ஃபர்ட் பாட்டிலை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதனுடைய ஸ்டிக்கர் இருக்கு இல்லைங்களா, மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கரை கட் பண்ணி நீங்கள் அழகாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நான் கட் போட்டு விட்டுக்கிறேன். பாருங்கள், 3 சைடில் மட்டும் நம்ம கட் போட்டு எடுக்கணும். ஒரு சைடில் வந்து கட் பண்ணக்கூடாது. நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாம். பிரதர்ஷனா, தமிழ், சாந்தி பாலாஜி, சங்கீதா ஆனந்த், கிருபா யுவா இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கட் பண்ணி முடிக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த போர்ஷனை மட்டும் ரிமூவ் பண்ண போகிறேங்க. பாருங்கள், கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸியாக நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்க முடியும். பாருங்கள், இப்போ நம்ம இந்த போர்ஷனை ரிமூவ் பண்ணியாச்சு. பாட்டம் போர்ஷனை மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் டாப்பில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் இப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுக்க போகிறேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ அதுக்காக தான் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஹூக்குடைய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதனுடைய பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பா ஷேப்பில் கட் பண்ணி அந்த போர்ஷனை வெளிப்பக்கமாக எடுத்து விட போகிறோம். கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடக்கூடாது, அந்த பிளாஸ்டிக்கை அப்படியே விடணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பா ஷேப்பில் நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக்கை லைட்டாக வெளிப்பக்கமாக வளைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வளைச்சி விடும்பொழுது நம்மளுக்கு ஒரு குட்டியாக ஹூக் மாதிரி கிடச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க.
இந்த மாதிரி அழகாக ஹூக் மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம இதை இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை வந்து ஃப்ளவர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு மேலே வந்து பெயிண்ட் அப்ளை பண்ணி ஃப்ளவர் ஷேப்பில் அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு எப்படி டெக்கரேட் பண்ண பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. டெக்கரேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாய்ஸ் தான். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சுது. இதனுடைய சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலர் பட்டனை வந்து அழகாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஏதாச்சும் மணியோ பட்டனோ இருந்தால் சென்டரில் வந்து ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான 2 in 1 organiser ready ஆகிடுச்சுங்க. இந்த ஆர்கனைசரை நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு ஹூக்கில் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிமோட் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஹூக் மாதிரி கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வந்து கீ செயின்ஸ்லாம் வந்து நம்ம அழகாக ஹேங் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த ரிமோட் போடுற இடத்துலையே பென்னும் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த ஆர்கனைசர் யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா இது கம்ஃபர்ட் பாட்டில் அப்படின்றதால நீங்கள் என்ன தான் வாஷ் பண்ணாலும் ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் தண்ணி பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த தண்ணி பாட்டிலுடைய ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் நான் வந்து சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக கட் பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி இன்னும் கூட 2 சர்க்கிள் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா 3 சர்க்கிள் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி 3 சர்க்கிள் போட்ட பிறகு இதுக்கு டைரக்ட் ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கையும் நம்ம சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கும் உங்களுக்கு ஃபைனலாக. அடுத்தது ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை எடுத்து அதனுடைய மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த போர்ஷனில் வந்து இந்த மாதிரி கீழே ஒரு நாட்டும் மேலே ஒரு நாட்டும் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஆர்கனைசரை அழகாக ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணி விட்டுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம brown sheet, colour papers, A4 ஷீட்லாம் வந்து என்ன தான் ரோல் பண்ணி வச்சாலும் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்க. பட் இந்த ஆர்கனைசரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரோல் பண்ணி வச்சது அப்படியே இருக்கும், பிரிஞ்சு வரவே வராதுங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம் ஸ்டோர் பண்ணி வைப்போம். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளில் இருக்கக்கூடிய ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லா பொருட்கள்லையும் பரவி ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுலில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய வேஸ்ட் பேப்பரோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ வந்து பார்த்திங்கன்னா பிச்சு அந்த தண்ணியில் போட்டு விட்டுருங்க. குட்டி குட்டியாக கிழிச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் மூழ்கிற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு 4லேருந்து 5 பேப்பர் போட்டால் போதும், நிறைய போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. பாருங்கள், நான் கிழிச்சு போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு அந்த பேப்பரை அந்த தண்ணியில் வந்து மூழ்கி இருக்க மாதிரி நம்ம அழுத்தி விட்டுடலாங்க.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த பவுலை நம்ம ஃப்ரிட்ஜுடைய ஒரு போர்ஷனில் நம்ம வச்சிடலாம். ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பரும் சால்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா மார்னிங் எழுந்து இதை நீங்கள் எடுத்து வெளியே போட்டுடலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸு. தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் video. Thank you so much. Keep supporting me. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.